கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. வெளிச்சத்தின் பாதைக்கு உங்கள் அன்பு நாளைக்கு நாளில் கூட போதகர்கள் எத்தனை விதமான அருள் வாக்குகள், அதாவது பொய்யான அருள் வாக்குகள் வாக்குத்தத்தம் கொடுக்குறாங்கன்ற ஒரு செய்தியை நான் பதிவு செய்த செய்தியை ஒருவர் கேட்டு அதற்கு கீழே ஒருவர் கமெண்ட்டு போட்டிருக்கிறாங்க. அவங்க உண்மையான ஐடியில் போட்டிருக்கிறாங்களா இல்லை எதுன்னு எனக்கு தெரியாது. ஆனால் ரூத் என்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அவங்க அதாவது இங்கிலீஷ் லெட்டரில் அப்படியே தமிழில் டைப் பண்ணியிருக்கிறாங்க அந்த கமெண்ட்டை. அந்த கமெண்ட்டை இப்போது நான் வாசிக்கிறேன். வாசித்து விட்டு நான் பெரும்பாலும் விவாதம் செய்வதில்லை, பதில் அதாவது எப்படின்னு சொன்னால் வாக்குவாதம் பண்ணுவதில்லை. பல வருடங்களாக இதை நான் ஃபாலோ பண்ண வரேன். ஆனால் இந்த கமெண்ட்டை வாசித்த பொழுது அந்த சகோதரி, அந்த ரூத் என்ற சகோதரிக்கும் சரி, பொதுவாக எல்லோருக்கும் இதை தெளிவுபடுத்தும் வண்ணமாக ஒரு சிறிய ஒரு காரியத்தை தான் நான் பதிவு செய்ய போகிறேன். அவங்க எழுதின கமெண்ட்டை பார்த்தா அதாவது சரியாக எனக்கு புரியல, ஆனால் படிக்கிறேன்னு கேளுங்க. இன்னைக்கு ஏசப்பாவை பற்றி பேசுகிறத விட ஒருத்தர் ஒருத்தரை குறை சொல்கிறது தான் இங்கு பிரசங்கமாக. இன்னைக்கு இயேசு ஒருவரை தவிர இந்த வேர்ல்டில் பரிசுத்தமானவங்க இல்லையே, நானும் தான் தகுதி இல்லை. ஒருவர் ஏசப்பாவை தேடுறார், அவருக்கு தெரியும் யாரை சூஸ் பண்ணணும்னு. ஏசப்பா வரைக்கும் தெரியும் இங்கே எத்தனை நீதிமான் இருக்காங்க, யார் நாடகம் ஆடுறாங்கன்னு. நீதிமான் மட்டுமே தேவன் தேடுனா பாவிகளுக்காக யார் நிற்பாங்க? ஒருத்தர் குறை சொல்லுறதே பாவம்தான், ஏசப்பா துக்கப்படுவார். யார் நீதிமான்ன்றதற்கு முக்கியமில்லை, ஏசப்பா எந்த பாவியை நீதிமானா ஆக்குவாருன்னு தான் முக்கியம். இந்த வேர்ல்டில் ஏசப்பா மட்டும்தான் நீதிமான். ரூத், இதான் அவங்க எழுதின கமெண்ட்டு. பிரியமானவர்ல, இந்த கமெண்ட்டை வாசிக்கும் பொழுது அதற்கு பிறகு இந்த கமெண்ட்டுக்கு பல கேள்விகள் எனக்கே எழும்பினது இவர்கள் போட்ட கமெண்ட்டில். இன்றைக்கு நான் அடிக்கடி சொல்லுகின்ற ஒரு காரியம், தமிழ் பைபிளை தயவு செய்து இந்த கமெண்ட்டு போட்ட சகோதரியாக இருந்தாலும் சரி, போதகர்களாக இருந்தாலும் சரி, இப்போ இயேசுவை ஏற்றுக்கொண்ட விசுவாசியாக இருந்தாலும் சரி, ஏன் 50 வருஷம் சீனியர் பாஸ்டர் டாக்டர்னு சொல்கிறவர்களாக இருந்தாலும் சரி, பைபிளை சரியாய் படித்தார்களா புரிந்து கொண்டார்களா என்றால் மிகப்பெரிய ஒரு கேள்வி.
ஏன்னா நீங்கள் நினைத்து கொண்டிருக்கலாம், பிரசங்க பீடத்தில் ஒரு போதகர் ஒருவேளை 50 வருஷம் சீனியராக இருக்கலாம், 30 வருஷம் சீனியராக இருக்கலாம், பிரபலமானவராக இருக்கலாம், பிரபலமாக அல்லாதவராக இருக்கலாம். அவர் பின்னால் 1 லட்சம் மக்கள் இருக்கலாம், ஏன் கோடி லட்சம் மக்கள் இருக்கலாம், அவருடைய கூட்டத்தில் 50,000 கூடலாம். ஒருவேளை அவர் பைபிளை வைத்து அவர் பேசுவதனால அவர் உண்மையாகவே பைபிளை தான் பேசுகிறாரு, சத்தியத்தை பேசுகிறாருன்னு இன்று பலர் நம்பிக்கொண்டபடியால் தான் இந்த பிரச்சனை, இப்படிப்பட்ட கமெண்ட் பிரச்சனை. ஆனால் 15ஆம் நூற்றாண்டு, 14ஆம் நூற்றாண்டு, 13ஆம் நூற்றாண்டு இப்படிப்பட்ட நூற்றாண்டுகளில் தயவுசெய்து வாசித்து பாருங்கள். பல லட்சம் மக்கள்கள் மத தலைவர்களை பின்பற்றினார்கள். மத தலைவர்கள்ட்ட மட்டும்தான் பைபிள் இருந்தது. நான் ஒரு கட்டுரை எழுதினுக்கிறேன், அந்த கட்டுரையை ஒரு நாட்களில் பதிவு செய்ய போகிறேன். அவங்ககிட்ட மட்டும்தான் பைபிள் இருந்தது. அப்போ அவங்ககிட்ட மட்டும் பைபிள் இருந்ததுனால அவர்கள் சொல்லுவது தான் வேதம் என்பது போல தெரிந்தது. ஆனால் சீர்திருத்தவாதிகள், ஐயோ இந்த வேதத்திற்கு மாறாக இருக்கிறதே இவர்களுடைய பிரசங்கம், இவருடைய போதனை, இவருடைய நடவடிக்கை, இவருடைய செயல்கள், இவர்கள் கொண்டு வருகின்ற சட்டத்திட்டங்கள் வேத சத்தியத்திற்கு மாறாக இருக்கிறதே என்றுதான் பல சீர்திருத்தவாதிகள் எழும்பினார்கள். இந்த வேதத்தை சக மனிதனும் கையில் கொண்டு போய் இந்த வேதத்தை சேர்க்க வேண்டும், சத்தியத்தை சேர்க்க வேண்டும், ஒவ்வொருவனும் சத்தியத்தை வாசிக்க வேண்டும் சொல்லி இங்கிலாந்தாக இருந்தாலும் சரி, ஜெர்மனியாக இருந்தாலும் சரி, பிரான்ஸாக இருந்தாலும் சரி, அமெரிக்காவாக இருந்தாலும் சரி, பல தேவ மனிதர்கள், பல சீர்திருத்தவாதிகள் எழும்பி ஒவ்வொரு சக மனிதனிடம் இந்த வேதம் போய் சேர வேண்டும் என்று பாடுபட்டார்கள், உயிரை கொடுத்தார்கள். அது ஒரு சப்ஜெக்டு, பிறகு பார்க்கலாம். இப்போ நேராக பாயிண்ட்டுக்கு வரேன். அப்போ இந்த வேதத்தை இன்றைக்கு பலர் பலவிதமாக பிரசங்கம் பண்ணுவதை இன்றைக்கு கண்மூடித்தனமாக நம்பின மக்கள் இருக்கிறபடியால் தான் நாம் சத்தியத்தை சரியாக சொல்லும் பொழுது குறை சொல்லுறதே இன்றைக்கு ஒரு பிரசங்கமாக ஆகிப்போச்சுன்னு சொல்லி இந்த சகோதரி எழுதியிருக்கிறாங்க. இப்போ இவங்க எழுதின கமெண்ட்லேருந்தே பல கேள்விகளை மட்டும்தான் வைக்க போகிறேன், நான் விளக்கப் போவதில்லை, உங்களை சிந்திக்க விடுகிறேன். இன்னைக்கு ஏசப்பாவை பற்றி பேசுகிறத விட ஒருத்தர் ஒருத்தரை குறை சொல். ஏசப்பாவை பற்றி பேசுவதென்றால் என்ன? அந்த சகோதரிக்கு என்னுடைய கேள்வி. ஏசப்பான்னா யார்? இயேசு என்ற பெயருக்கு அர்த்தம் என்ன? இயேசு என்ற பெயருக்கு தமது ஜனங்களுடைய பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார். தமது ஜனங்கள், அந்த ஜனங்க அப்ப எப்படி சீர்கெட்டு போயிருந்தாங்க? அந்த ஜனங்க ஏன் சரியா தேவனை தேடல? அந்த ஜனங்க என்னென்ன மிஸ்டேக் பண்ணாங்கன்னு சொன்னால் பழைய ஏற்பாட்டை வாசிச்சா தெரியும். அப்ப என்னென்னலாம் தன்னுடைய ஜனங்கள் தேவ பிரமாணத்தை, தேவ நீதியை, தேவ சட்டத்தை, தேவ ஒழுக்கத்தை, தேவனுடைய சத்தியத்தை மீறி நடந்தபடியால் தான் இப்போ என்ன செய்கிறாரு? தேவனே வரார், வந்து அவருடைய சத்தியத்தை. அதனால தான் இயேசு கிறிஸ்துவனுடைய உபதேசம் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன்னு சொல்லிட்டு வராரு பாருங்க, கண்டுபிடிக்கிறீங்களா? அப்போ ஏசப்பாவை பற்றி சொல்வதென்றால் தமது ஜனங்களுடைய பாவங்களை நீக்கி. அப்போ ஏசப்பாவை பற்றி சொல்ல வேண்டுமானால் முதல்ல பாவம் என்ன என்பதை மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும். பாவம்னா என்ன, என்னென்னலாம் செய்து கொண்டிருப்பதெல்லாம் பாவமாக தேவனுடைய பார்வையில் இருக்குது அப்படின்னு இந்த சகோதரி முதல் தெளிவுபடுத்தணும். சிம்பிளாக ஒன்று சொல்லிடுறேனே, இல்லாத ஒன்றை இருக்கிற மாதிரி பேசுவதே பாவம் தானே. அப்போ இன்றைக்கு பல போதகர்கள் தேவன் சொல்லாததை பேசுவது பாவம் தானே. அப்போ அதை சுட்டி காட்டித்தானே ஆகணும். அது எப்படி குறை சொல்லுறதா மாறும்? அப்போ ஏசப்பாவை பற்றி பேசுவதென்றால் என்ன, குறை என்றால் என்ன? இயேசு மட்டுமே பரிசுத்தமானவர் என்றால், இந்த சகோதரி சொல்கிற மாதிரி எல்லாருமே குறைவுள்ளவர்கள் என்றால், ஏன் வேதம் நான் பரிசுத்தராக இருக்கிறது போல நீங்களும் எல்லா நடவடிக்கையிலும் பரிசுத்தராக என்று வேதம் ஏன் எல்லா ஜனங்களையும் பார்த்து சொல்ல வேண்டும்? எல்லா நடக்கிலும் பரிசுத்தராயிருங்கள் என்று ஏன் சொல்ல வேண்டும்? அப்போ பரிசுத்தராய் நடப்பதற்கு எதெல்லாம் பாவம், எதெல்லாம் பாவம் இல்லை, எதெல்லாம் பரிசுத்தம் என்பதை வசன வெளிச்சத்தில் தானே சொல்ல வேண்டியது அவசியமாக இருக்கிறது. அப்போ ஏசப்பா ஒருவரை சூஸ் பண்ணுறாருன்னு இந்த சகோதரி சொல்கிறாங்க. இப்போ ஒரு கேள்வி நல்லா புரிஞ்சுங்க. ஏசப்பா ஒருவரை சூஸ் பண்ணுறாரா, இல்லை ஒருவர் ஏசப்பாவை சூஸ் பண்ணுறாங்களா? என்ன பதில் குழப்புறீங்களான்னு கேட்கலாம். இது ஒரு ஆழமான சத்தியம். இதை இன்னொரு பதிவில் நான் தெளிவுபடுத்துகிறேன், பல உதாரணங்களோடு தெளிவுபடுத்துகிறேன். ஏசப்பா ஒருவரை சூஸ் பண்ணுறாரா, இல்லை இன்னொரு ஒரு மனுஷன் ஏசப்பாவை சூஸ் பண்ணுறாங்களா? ஏசப்பா என்ன சொல்கிறாரு? எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள் என்று சொன்னார். அப்போ யார் வரணும்? ஒருவேளை ஏசப்பா எல்லாரையும் சூஸ் பண்ணுறாருன்னா எல்லாருமே அவர் பக்கம் இழுத்துருக்கணும்ல. இன்றைக்கு எத்தனை நாடுகள், எத்தனை கோடி லட்சம் மக்களுக்கு இந்த உலகத்தில் இருக்கிறாங்க. அப்போ எல்லாரையும் அவர் பக்கம் இழுத்துருக்கணும்ல. புரிஞ்சுங்க சத்தியத்தை. அப்போ ஏசப்பாவை ஒருவர் சூஸ் பண்ணணுன்னு சொன்னால் அவர் ஏசப்பாவை சூஸ் பண்ணி அவர் முதல்ல என்ன செய்யணும், அதை கவனிக்கணும். அடுத்தது, ஏசப்பாவுக்கு தெரியும் யார் நாடகம் ஆடுறாங்கன்னு. பிரியமானவர்களே, உண்மைதான், ஏசப்பாவுக்கு தெரியும் யார் நாடகம் ஆடுறாங்கன்னு. இயேசு வரும்பொழுது தெரியும் யார் நாடகம் ஆடுறாங்க. ஆனால் ஒவ்வொரு மனுஷனுக்கும் தெரியும் பிரியமானவர்களே, இந்த உலகத்தில் யார் நாடகம் ஆடுறான்னு. கிறிஸ்தவர்களாகிய நமக்கு நன்றாக தெரியும். வேதம் படித்தவர்களுக்கு, இயேசுவை படித்தவர்களுக்கு, இயேசுவின் வாழ்க்கையை படித்தவர்களுக்கு, அப்போஸ்தலருடைய சத்தியத்தை வாசித்தவர்களுக்கு நன்றாக தெரியும் நான் நாடகம் ஆடுறேன் நான். அப்போ யார் நாடகம் ஆடுகிறார்கள் என்பதை சுட்டி காட்ட வேண்டியது அவசியம். இந்த சகோதரி சொல்கிறாங்க குறை சொல்லக்கூடாதுன்னு சொன்னால் நல்லா புரிஞ்சுக்கணும் சகோதரி அவர்களே. தயவு செய்து ஆண்டவருடைய முதல் பிரசங்கத்தை எடுத்துக்கொண்டாலுமே மத தலைவர்களுடைய குறைகளை அப்படியே பட்டியல் போட்டு காண்பிக்கிறார். வாசிங்க. அப்போஸ்தலருடைய நடவடிக்கைகளை பார்த்தீங்கனாலுமே அப்படியே தலைவர்களுடைய குறைகளை சுட்டி காண்பிக்கப்படுது. ஏன் அப்போஸ்தலர் இருக்கிற குறைகளையே அப்போஸ்தலர் சுட்டி காண்பிக்கிறாங்க. பைபிளை வாசிங்க. நிருபங்கள் எல்லாமே, எழுதப்பட்ட நிருபங்கள் எல்லாமே பாருங்களேன், குறைகளை சுட்டி காட்டி எழுதப்பட்ட நிருபங்கள். நான் வரும் நாட்கள் இதை பற்றி பேசலான்னு இருக்கிறேன். அப்போ இந்த நிருபங்கள்லாம் பைபிளில் இருக்கிற பல நிருபங்களை குறைகளை சுட்டி காட்டி எழுதப்பட்டது தான். அப்போ இதெல்லாம் நம்ம படிக்காமல் பைபிள்லேருந்து எடுத்துடலாமா என்ன? இந்த சகோதரி போது பைபிள்லே அதாவது சார்ந்து பேசுகிறோம், சப்போர்ட்டாக பேசுகிறோன்னு சொல்லி நம்ம வந்து எதையோ நம்ம வந்து கமெண்ட்டாக எழுதிடக்கூடாது. என்ன அதில் அவர் சொல்கிறாரு அப்படின்னு எடுத்து நம்ம சிந்திச்சு பார்க்கணும். அதுக்கு தான் பைபிளை கையில் எடுங்கன்ற. அடுத்தது அவங்க சொல்கிறாங்க, ஏசப்பா ஒருவர் தான் நீதிமான். உண்மைதான். அப்போ நாம் நீதிமான் இல்லையா? பவுல் நம்மை நீதிமானாய் தேவன் ஆக்கிவிட்டாருன்னு சொல்கிறார். அப்போ நம்ம நீதிமான் இல்லையா? நம்ம பரிசுத்தவான் இல்லையா? புரிஞ்சிக்கணும். இதையும் ஒரு கட்டுரையாக எழுதினுக்கிறேன், வர நாட்களில் சொல்கிறேன். ஏன் நீதிமானாக்குனாரு? நீதியாக நடப்பதற்கு. ஏன் பரிசுத்தவானாக ஆக்கினாங்கன்னு? எல்லா நடக்கையிலும் பரிசுத்தமாக நடப்பதற்கு. ஏன் ஸ்தானாதிபதியாய் ஆக்கினாரு? அவருடைய காரியத்திற்காக ஸ்தானாதிபதிகளாக நாம் நிற்க வேண்டும் என்று ஆக்கினார். ஏன் ஊழியரை அழைத்தாரு? அடிமையாக வேலை செய்யணும்னு ஊழியராக அழைத்தார். இதெல்லாம் பிரியமானால் தேவன் நமக்கு கொடுத்த ஒரு பதவி, ஒரு பொறுப்புன்னு சொல்லலாம். இன்னைக்கு பதவிக்கு அடிச்சுக்கிறாங்க சபைகளில், பல இடங்களில் கோடிகளில் செலவு பண்ணி பதவியை பெற்றுக்கொள்கிறாங்க பல திருச்சபையில். ஆனால் தேவன் நமக்கு நீதிமான் ஏசப்பா தான் சொன்னால் அப்போ நாமெல்லாம் யாரு? அப்போ இந்த சகோதரி சரியாக இன்னும் புரிந்து கொள்ளாமலே அடுத்தது சொல்கிறாங்க, நாம் எல்லாருமே குறை உள்ளவர் தான். அப்போ நாம் எல்லாருமே குறை உள்ளவர்கள் என்றால் வேதம் ஏன் இத்தனை நிருபங்கள், இத்தனை போதனைகள்? எனவே தயவு செய்து தேவன் ஒரு மனிதனை பிறக்கம் வைக்கும் போதே, அழைக்கும் போதே ஊழியராகவோ மூப்பராகவோ பாஸ்டராகவோ சூஸ் பண்ணுறதில்ல. புரிஞ்சுக்கணும் சத்தியத்தை. தேவனுடைய பிள்ளையா முதல் ஒரு மனுஷன் மாறுறான் பிரியமானவள. இன்றைக்கு எடுத்து பாருங்களேன், இன்றைக்கு இருக்கிற பல போதகர்களுடைய பேரை நீங்கள் எடுத்து பாருங்கள். ஒரு காலத்தில் அவர்கள் மனம் திரும்பி ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு உண்மையாக வந்திருப்பாங்க ஆண்டவருடைய பிள்ளையா. அதற்கு பிறகுதான் காலங்கள் வரும்பொழுது மூப்பராக பாஸ்டராக தங்களை என்ன செஞ்சுக்கிறாங்க, ஒரு திருச்சபையில் அவர்கள் ஏற்படுத்தி கொள்கிறாங்க. சில சபைகளில் ஓட்டெடுப்பு மூலயமா நடக்குது, சில சபைகளில் நேரடியாக நடக்குது. அதையும் ஒரு நாளைக்கு நான் பேசுகிறேன்.
எனவே தயவு செய்து நான் நிறைவு செய்கிறேன். ஒன்றை நீங்களும் நானும் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இயேசு கிறிஸ்துனுடைய சத்தியத்தை சரியாக வாசிக்க வேண்டும். இயேசு கிறிஸ்துனுடைய உபதேசத்தை ஒரு மனுஷன் வாசித்தான்னா கலப்பை கண்டுபிடிச்சிடலாம், பொய்யை கண்டுபிடிச்சிடலாம், பொய் புரட்டுகளை கண்டுபிடிச்சிடலாம், சத்தியத்தை மாற்றுவதை கண்டுபிடிச்சிடலாம். பைபிளை இயேசு ஒருவர் ஒழுங்காக படிச்சிருந்தார். அதனால தான் சீர்திருத்தவாதிகள் அதை வெளியே கொண்டு வந்தாங்க. அவங்க ஒழுங்காக படிச்சதுனால்தான் மத தலைவர்கள் செஞ்சதுக்கும். அப்போ இன்றைக்கு சபை தலைவர்கள் செய்கிற வேதத்துக்கு விரோதமான காரியங்களை கண்டிப்பாக தேவன் தேவ மனிதர்களை கொண்டே அதை வெளியே கொண்டு வருவார். எதற்காக என்றால் அவர்கள் சரியான சத்தியத்தில் வர வேண்டும், மனம் திரும்ப வேண்டும். கர்த்தர் கிருபை செய்வாராக. ஜெபம் செய்வாங்கள். அதிகமாக நேசிக்கிற பரலோக பிதாவே, ஆண்டவரே, பைபிளை சத்தியத்தை ஊழியர்களும் விசுவாசிகளும் சரியாக வாசித்து தங்களிடம் இருக்கிற குறைகளை ஒருவர் ஒருவருக்கு புத்தி சொல்லி குறைகளை சுட்டி காட்டி ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினுடைய வருகைக்கு முன்பாகவே இப்பொழுதே மனம் திரும்பி தங்களை அர்ப்பணித்து உண்மையான சத்தியத்திற்கு மக்கள் திரும்ப ஊழியத்திற்கு திரும்ப கிருபை செய்வீராக. இயேசு கிறிஸ்து மூலம் தாழ்மையோடு ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.